பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா.
நாம பாடம் பதினஞ்சு பார்க்க போகிறோம். உல்டா பேஷ். உல்டா பேஷ் வாவ் மத்தாவை போன்றாகும். வாவ் மத்தானா நம்ம என்ன படிச்சிருக்கோம்? வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வந்து என்னது? இப்போ பா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பேஷ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வாவ் மத்தா. அதாவது வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து வந்து பேஷ் பெற்றுருந்துச்சுன்னா அது வாவ் மத்தா, பூ அப்படின்னு நம்ம நீட்டி சொல்லுவோம். அலிஃப் உல்டா பேஸ் பூ, பா உல்டா பேஷ் பூ. அதாவது ஒரு ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும், சரிங்களா? தூ, சு, ஜூ, who, who, து, து, ரு, ஜூ, சு, ஷு, சு, லு, து, லு, உ, கு, ஃபு, உ, கு, லு, மு, நு, உ, ஹு, உ, யு. இப்போ பயிற்சி. ல ஹு லஹு, தா ஊ த தா ஊ த. இது என்னது? அலிஃப் மத்தா. இது வந்து உல்டா பேஷ், ஓகேங்களா? தா ஊ த. ர சு லு ஹு ரசூ லுஹு. இது வாவ் மத்தா, வாவ் அதாவது வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து பேஷ் பெற்றிருக்கு. இது வாவ் மத்தா, ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓதணும். இது என்னது? உல்டா பேஷ், ஒரு அலிஃப் அளவு, அதாவது வாவ் மத்தாவை போன்று. அப்போனா ஒரு அலிஃப் அளவு நீட்டணும். ரசூ லுஹு. ஆ யா து ஹு ஆயா துஹு, ஓகேங்களா? இங்கே கடா ஜபர் இருக்குது, இங்கே அலிஃப் மத்தா இருக்குது, ஒரு அலிஃப் நீட்டணும். இங்கே வந்து உல்டா பேஷ். ஜு நூ வாவ் மத்தா, ஜுனூ து ஜுனூ து ஹு ஜுனூ துஹு. திலா திலா வத்துஹு திலாவத்துஹு. வ ரி வரி ச வரிச ஹு வரிசஹு. ம வா மவா ஜீ மவாசி நு மவாசீனு ஹு மவாசீனுஹு. இங்கே என்ன இருக்குது? வா அலிஃப் மத்தா இருக்குது, இங்கே யா மத்தா இருக்குது, இங்கே உல்டா பேஷ் இருக்குது. ஜ அ ஜ அ ல ஜ அ ல ஹு ஜ அ ல ஹு.
ம உ ம உ ரி ம ஊரி. ஆ உ ஆ உ ந ஆ ஊ ந. க ரி கரி நு ஹு கரீனுஹு.
இது ஃப்ரீ முஅல்லமா கோர்ஸ். இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.